ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், Chinna Marumagal சீரியலுக்கான நெக்ஸ்ட் எபிசோடுக்கு என்ன ப்ரோமோ பார்க்கலாமாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா சேதுவுமே பார்த்தீங்கன்னா அங்கே தமிழ் செல்வி படிக்கிற காலேஜுக்கு போயிட்டு அங்கே தமிழ் செல்வியை லவ் பண்ணுறான் ஒரு பையன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். அங்கே பார்த்தீங்கன்னா அந்த பையனை பார்த்தீங்கன்னா விசாரிக்கிறதுக்காக அங்கே சேதுவுமே போகிறாரு. போயிட்டு அந்த பையனை பார்த்தீங்கன்னா விசாரிச்சுட்டு பார்த்தீங்கன்னா வீட்டுக்கும் வந்துடுறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ராஜாங்கமும் பார்த்தீங்கன்னா அங்கே வீட்டில் இருக்கிறாங்க. வீட்டில் இருந்தாலுமே இங்கே ஒரு சைடு பார்த்தீங்கன்னா மோகனாவும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சந்தோஷமாக அங்கே கண்மணிக்கு பொண்ணு பார்க்கறதுக்கு மாப்பிள்ளை பார்க்கறதுக்கு வராங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கே பார்த்தீங்கன்னா ராஜாங்கத்துக்கிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க. அங்கே சன்னியாசியுமே பார்த்தீங்கன்னா அவங்க எப்போ வராங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் ராஜாங்கக்கிட்ட பே சொல்லிக்கிட்டு இருக்காங்க, கேட்டுட்டு இருக்காங்க. அப்படி இருந்தாலுமே பார்த்தீங்கன்னா ராஜாங்கத்துக்கும் பார்த்தீங்கன்னா எனக்கு எதுவும் தெரியல, எங்கள் ஈஸ்வரிக்கு தான் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். பார்த்தீங்கன்னா ஈஸ்வரியுமே பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. நான் இன்றைக்கி ரொம்பவே சந்தோஷமாகவும் இருக்கேன். இப்போ இவங்களுக்கு ரெண்டு பேருக்கும் கல்யாணம் ஆயிடுச்சுன்னா ரொம்பவே சந்தோஷமாகவும் இருக்கும். அவங்களும் பார்த்தீங்கன்னா நல்லா வசதியான ஃபேமிலி தான் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சித்ரா கிட்டேயும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஒரு சைடு பார்த்தீங்கன்னா இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருந்தாலுமே கண்மணிக்கு பார்த்தீங்கன்னா அங்கே ஆறுமுகத்தை தான் ரொம்பவே பிடிக்கும்னு சொல்லலாம். அங்கே டிரைவராக இருக்கிற வேலை பார்த்துட்டு இருக்க அந்த ஆறுமுகம் பார்த்தீங்கன்னா அங்கே உள்ள இந்த விஷயத்த கேள்விப்பட்டதும் அவங்களுக்குமே பார்த்தீங்கன்னா பயங்கர அதிர்ச்சியாகவும் இருக்குது. இப்போ கண்மணியுமே பார்த்தீங்கன்னா அங்கே ஆறுமுகத்தை தான் நினச்சிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் எப்படி நம்ம அப்பா கிட்ட சொல்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா எல்லாருமே பார்த்தீங்கன்னா வந்து நம்ம அவங்க ரெண்டு நாளில் பார்த்தீங்கன்னா எங்கள் பையன் பார்த்தீங்கன்னா வெளியே நாட்டுக்கு வேலைக்கு போகிறான், அதுவும் இந்த ரெண்டு நாள்லேயே பார்த்தீங்கன்னா அந்த ஒரு வாரத்துக்குள்ளே நம்ம கல்யாணத்தை வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு திடீர்னு சொல்லவும் அங்கே பார்த்தீங்கன்னா கண்மணி ரொம்பவே அதிர்ச்சியாகவும் பார்த்துட்டு இருக்காங்க. உடனே பார்த்தீங்கன்னா அங்கே ராஜாவும் பார்த்தீங்கன்னா இன்னும் இவ்வளோ சீக்கிரமாக நம்ம கல்யாணம் பண்ணணுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும் உடனே பார்த்தீங்கன்னா இது மாதிரி அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இப்போ உடனே லண்டன் கிளம்பணும், அதனால் அவனுக்கு வீசா எல்லாமே ரெடி ஆகிடுச்சு, இப்போ இந்த ரெண்டு நாளில் நம்ம இந்த ஒரு ஒன் வீக்கில் நம்ம கல்யாணத்தை முடிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து சொல்லிட்டு இருந்தாலுமே உங்கள் ஒரு சைடு பார்த்தீங்கன்னா சாபுத்திரியும் தாமரையும் பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிறாங்க. உடனே பார்த்தீங்கன்னா சாவித்திரி என்ன சொல்கிறாங்கன்னா, இல்லை இப்போல்லாம் வேணாம், நம்ம கலந்து பேசிக்கிட்டு நாங்கள் அப்புறம் தகவல் சொல்லி அனுப்புகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஈஸ்வரி என்ன சொல்கிறாங்கன்னா, நல்ல காரியத்தெல்லாம் தள்ளி போடக்கூடாது, இப்போ என்ன இப்போ டெக்னாலஜி எவ்வளோ வளர்ந்துட்டுருக்கு, நீங்கள் இது போய் கலந்து பேசிக்கிட்டு நாளைக்கு சொல்கிறோம் சொல்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, இப்போவே பேசிட்டு தட்டு மாற்றிக்கிட்டு நம்ம கல்யாண தேதியை மட்டும் நம்ம குறிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஈஸ்வரியுமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இங்கே ஒரு சைடு பார்த்தீங்கன்னா கண்மணியுமே பார்த்தீங்கன்னா இங்கே ஆறுமுகத்தை பார்த்துக்கிட்டே இருக்காங்க. ஏன்னா ஆறுமுகத்தை பார்த்தீங்கன்னா இங்கே கண்மணிக்கு ரொம்பவே பிடிக்கும். பிடிச்சிருந்தாலுமே பார்த்தீங்கன்னா நம்ம அப்பா கிட்ட நம்ம எப்படி சொல்கிறது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கண்மணியுமே யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்படி இருந்தாலுமே ஒரு சைடு பார்த்தீங்கன்னா இங்கே ரொம்பவே வருத்தமாக இருக்குது. ஏன்னா கல்யாணம் நடந்துட்டா நான் அங்கே போயிட்டு சந்தோஷமாகவே வாழ மாட்டா கண்மணியுமே பார்த்தீங்கன்னா கண்மணி ஆறுமுகத்தை தான் நினச்சிக்கிட்டு இருக்கான்னு சொல்லிட்டு இங்கே யாருக்குமே தெரியாது. ஆனால் கண்மணியும் பார்த்தீங்கன்னா சொல்கிற சுச்சுவேஷனை அமையலைன்னு சொல்லிட்டு அவங்களுமே ரொம்பவே வருத்தமாகவும் இருக்காங்க. இப்படி இருந்தாலுமே ஒரு சைடு பார்த்தீங்கன்னா அங்கே சாபுத்திரியும் தாமரையுமே பார்த்தீங்கன்னா அங்கே சேதுக்கிட்ட நம்ம அந்த வீடியோவை காமிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே காமிக்கிறாங்க. அதை பார்த்ததும் பார்த்தீங்கன்னா அங்கே சேதுக்கு பயங்கர அதிர்ச்சியாகவும் இருந்து இருந்தாலுமே ஒரு சைடு பார்த்தீங்கன்னா அங்கே போயிட்டு காலேஜில் எல்லாமே விசாரிச்சுட்டு வந்துறதுனால அங்கே சேதுக்குமே ஒரு கே குவாலிஃபையாக இருக்குது. அப்படி இருந்தாலுமே இந்த வீடியோவை பார்த்துட்டு இங்கே சேதுவுமே பார்த்தீங்கன்னா நீங்களும் ஒரு வீடியோ பாருங்கள், நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டீட்டெயிலாக புரியும் அப்படின்னு சொல்லிட்டுங்க சேதுமே பார்த்தீங்கன்னா அந்த வீடியோவை காமிக்கிறாங்க. அந்த பையன் பார்த்தீங்கன்னா உடனே பார்த்தீங்கன்னா எனக்கு தமிழ் செல்வி தங்கச்சி மாதிரி, நான் எனக்கு அவன் அங்கே எனக்கு தங்கச்சி மாதிரி, நான் அவங்கள தங்கச்சியாக தான் பார்த்துட்ருக்கேன், நான் அவங்கள சின்ன வயசில் லவ் பண்ணது உண்மைதான், ஆனால் இப்போ எனக்கு அவள் தங்கச்சி மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிகிட்டு இருக்காங்க. அப்படி சொன்னதும் பார்த்தீங்கன்னா இதை பார்த்ததும் ஈஸ்வரிக்குமே ஈஸ்வரின்ற மாதிரி இங்கே சாவித்திரியுமே பார்த்தீங்கன்னா பயங்கர அதிர்ச்சியாகவும் இருக்குது. இங்கே ஒரு சைடு பார்த்தீங்கன்னா தாமரையுமே பார்த்தீங்கன்னா அதிர்ச்சியாக பார்த்துட்டு இருக்காங்க. அப்படி பார்த்துட்டு இருந்தாலுமே இங்கே பார்த்தீங்கன்னா எப்படியோ ஒரு வழியாக இங்கே சேது இதெல்லாம் பார்த்துட்டு இருக்காங்கன்னா தமிழ் செல்வி மேலே ஒரு நல்ல அபிப்பிராயம் வந்துட்டு இருக்கும் போல். இவங்க ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா போக போக சேர்ந்து வாழுவாங்க போல். இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்தாங்கன்னா நம்மளுக்கு பெரிய பிரச்சனையாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே தாமரையும் பார்த்தீங்கன்னா யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. இவங்க பார்த்தீங்கன்னா அந்த வீடியோ பார்த்ததும் பயங்கர ஷாக்கோட இங்கே சேதுக்கிட்ட நம்ம என்ன சொல்கிறதுனே தெரியாமல் அங்கே யோசிச்சுக்கிட்டே நின்றுட்டு இருக்காங்க. அப்படி இருந்தாலுமே இப்போ உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிச்சா, இதுக்கு மேலே நீங்கள் என்ன தொல்லைப்படுத்துகிற வேலை வச்சுக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சேதுமே பார்த்தீங்கன்னா அங்கே சாப்பிட்டுக்கிட்டேயும் தாமரைக்கிட்டையும் சொல்லிடுறாங்க. அப்படி இருந்தாலுமே ஒரு சைடு பார்த்தீங்கன்னா அங்கே சேதுவுமே பார்த்தீங்கன்னா நம் தமிழ்ச்செல்வியும் என்னையும் பிரிக்கிறதுக்கு இவங்க எவ்வளோ பெரிய சதி திட்டம் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஆனால் தமிழ்ச்செல்வி மேலே எந்த தப்பு இல்லைனாலையும் ஆனால் அவள் சொன்ன பொய் தான் எனக்கு ஞாபகம் வருது. ஆனால் அவங்க இது மாதிரி என்கிட்ட பொய் சொன்னது மிகப்பெரிய தப்பு தான். ஆனால் அவள் தமிழ்ச்செல்வி ரொம்ப நல்லவ தான் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சாவித்திரி கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த சேதுவுமே பார்த்தீங்கன்னா பேசிட்டு உள்ளே போயிட்டுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ராஜாங்கமும் பார்த்தீங்கன்னா அங்கே தட்டு மாற்றுறதுக்காக யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. யோசிச்சுக்கிட்டு இருந்தாலுமே இது சரியாக படுமா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கண்மணி கிட்ட ஒரு வார்த்தை கேட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கண்மணி கிட்டையும் கேட்குறாங்க. கண்மணியுமே பார்த்தீங்கன்னா சைலண்டாகவே இருந்துடுறாங்க. அதுக்கப்புறம் நான் இருக்குன்னு பார்க்கலாமாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you.